நம்ம எல்லாருமே ஆசைப்படுறது வந்து நான் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். அப்படி நம்ம கேட்குற எல்லாமே நம்ம வாழ்க்கையில் கிடைச்சாலும் நம்மளால் ஏன் மகிழ்ச்சியாக இருக்க முடியல? ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நினச்சோன்னா அது வந்து நமக்கு மாறிக்கிட்டே இருக்கும். செல்ஃப் கான்ஃபிடென்ஸை, தன்னம்பிக்கையை வந்து நல்லா வளர்த்துக்கிட்டா மட்டும்தான் நம்மளால் வந்து எப்பயுமே நம்ம வந்து சந்தோஷமாக இருக்க முடியும். எப்படி அந்த தன்னம்பிக்கையை அட்ராக்ட் பண்ணுறது? ஒரு விஷயம் ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு நம்ம ஆரம்பிக்கிறோம், ஆனால் வந்து அது ஃபெயிலியராக முடிஞ்சு போச்சு அப்படின்னா அந்த ஃபெயிலியர்லேருந்து நம்ம லெசன்ஸ் லேர்ன் பண்ணணும். பர்சனாலிட்டியை வந்து ஒரு அஞ்சு விதமாக பிரிக்கிறாரு. attitude அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்துக்குள்ளே வராரு. ஒரு விஷயம் பிடிக்கல, இல்லை ஒரு விஷயத்தில் நமக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனே வந்து நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாதான். நம்மளோட ஆட்டிடியூடை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. வாழ்க்கையோட அழகே வந்து அதில் உள்ள ரிஸ்கில் தான் இருக்குது. வணக்கம், silverfish வலைவலி மூலமாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நம்ம யாராவது என்னைக்காவது நான் சந்தோஷமாக இருக்க வேணாம், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுவோமா? நம்ம எல்லாருமே ஆசைப்படுறது வந்து நான் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். நம்ம எல்லாரும் ஸ்கூலுக்கு போகிறோம், படிக்கிறோம், என்ன அப்படின்னா அதில் நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அதே மாதிரி நம்ம ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறோம், அதில் நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. நமக்கு நல்ல ஒரு மனைவி அல்லது கணவன் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், அதில் நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது. இப்படி நம்ம கேட்குற எல்லாமே நம்ம வாழ்க்கையில் கிடைச்சாலும் நம்மளால் ஏன் மகிழ்ச்சியாக இருக்க முடியல? நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம கேட்குற எல்லாமே நமக்கு லைஃப்பில் கிடைச்சா கூட நம்மளால் மகிழ்ச்சியாக இருக்க முடியல. ஏன் அப்படின்னா நம்மளுடைய மகிழ்ச்சியை வந்து நம்ம வேற ஒரு விஷயத்தோட நம்ம கனெக்ட் பண்ணுறோம். நமக்கு உள்ளே நம்ம வந்து தேடுறதில்ல. நமக்கு தேவைப்பட்ட கார் கிடைச்சதுன்னா மகிழ்ச்சி, இல்லை நம்ம படிக்க வேண்டியதை படித்தா மகிழ்ச்சி, நமக்கு கிடைக்க வேண்டிய வேலை கிடைச்சிட்டா மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி வேற ஒரு விஷயத்தோட நம்மளோட மகிழ்ச்சியை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிடுறோம். அதனால தான் நம்மளால் எப்பயுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியல. என்ன கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் எப்படி மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி தரக்கூடிய ஒரு புத்தகத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த புத்தகத்தோட பேர் லைட் your Lantern, Thiru Joshi Thomas அப்படின்றவர் எழுதுனது. இந்த புத்தகம் திரு ஜோஷி தாமஸ் அவர்களுடைய இரண்டாவது புத்தகம். இவருடைய முதல் புத்தகமான saltandlight அப்படின்ற புத்தகத்தை பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அதோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். இவர் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற்ற எல்லாருக்கும் காமனான ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அது என்ன அந்த காமனான விஷயம் அப்படின்னா தன்னம்பிக்கை. இந்த தன்னம்பிக்கை என்ன செய்யும் அப்படின்னா, இந்த தன்னம்பிக்கை வந்து ஒருத்தருக்கு தைரியம் கொடுக்கும். சரி, இந்த தைரியத்தை வச்சு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம நிறைய பேர் வந்து நிறைய விஷயத்த அச்சீவ் பண்ணணும்னு நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் எல்லாருமே அச்சீவ் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்போ நம்ம ஆசைப்படுற விஷயத்தை அடையிறதுக்கு நமக்கு நிச்சயமாக ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியத்தை வந்து நிச்சயமாக இந்த தன்னம்பிக்கை தான் தரும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி நம்ம அடையணும்னு நினச்சது எல்லாத்தையும் நம்ம அடைஞ்ச பிறகும் நம்ம வந்து சந்தோஷம் அடையிறது இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நினச்சோன்னா அது வந்து நமக்கு மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு கார் வாங்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம், அதை வாங்கிடுவோம். அதுக்கப்புறம் திருப்பி வேற ஒரு கார் வாங்கணும்னு நமக்கு ஒரு ஆசை வரும். இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் கண்டிஷன்ஸ்லாம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அப்போது என்ன கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னா, நம்ம வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸை, தன்னம்பிக்கையை வந்து நல்லா வளர்த்துக்கிட்டா மட்டும்தான் நம்மளால் வந்து எப்பயுமே நம்ம வந்து சந்தோஷமாக இருக்க முடியும். எப்படி நம்ம வாழ்க்கையில் நம்ம அடையணும்னு ஆசைப்படுற எல்லாத்தையும் அடையிறதுக்கு தேவையான அந்த தன்னம்பிக்கையை எப்படி வந்து நம்ம பெறுறது, எப்படி அந்த தன்னம்பிக்கையை அட்ராக்ட் பண்ணுறது, நமக்குள்ளே எப்படி தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சில வழிகளை சொல்கிறாரு. அதில் முதல்ல உங்கள் மேலே முதல்ல நம்பிக்கை வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போனோம் அப்படின்னா ஒரு டவுட்ஃபுல்லாக இப்படி பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிலாம் இல்லாமல் ஒரு நம்பிக்கையோட நம்ம நல்லா செய்வோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணுமா. அப்படி செய்ய ஆரம்பித்ததுக்கு பிறகு நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் இல்லையா? அது வந்து ஃபெயிலியராக இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். சின்ன சின்ன அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கும், சின்ன சின்னதாக நம்ம சரியாக பண்ணியிருப்போம் இல்லையா? அந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து சந்தோஷப்படணும், நம்மளை நம்மளே பாராட்டிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது ஒரு விஷயம் ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு நம்ம ஆரம்பிக்கிறோம், ஆனால் வந்து அது ஃபெயிலியராக முடிஞ்சு போச்சு அப்படின்னா அந்த ஃபெயிலியர்லேருந்து நம்ம லெசன்ஸ் லேர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஃபெயிலியர் ஏன் வந்துச்சு, நெக்ஸ்ட் டைம் நம்ம பண்ணும்போது என்ன தவறுகளெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டா நம்ம வந்து இந்த ஃபெயிலியரை நமக்கு திரும்ப வராது அப்படின்னு சொல்லிட்டு லெசன்ஸ் லேர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து யாரோடையும் நம்மளை கம்பேர் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம இந்த உலகத்தில் இருக்க எல்லாருமே தனித்துவமானவர்கள், யாரோடையும் நம்மளை கம்பேர் பண்ணிக்கக்கூடாது. நமக்கு என்ன அடையணும்னு நினைக்கிறோமோ அதை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணும். அவங்க அங்கே போயிட்டாங்க, நம்ம இன்னும் போகலையே, இன்னொருத்தவங்க நமக்கு பின்னாடி வராங்களே, அவங்க என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்லாம் நம்ம யாரையுமே கம்பேர் பண்ணிக்க தேவையில்லை. அடுத்தது பர்சனாலிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாரு. பர்சனாலிட்டினா நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்து பார்க்கும்போது எப்படி இருக்காங்க அவங்க அப்படின்றத வச்சு நம்ம சொல்லுவோம். ஆனால் இவர் பர்சனாலிட்டியை வந்து ஒரு அஞ்சு விதமாக பிரிக்கிறாரு. அதில் முதல் இது வந்து ஃபிசிக்கல் டைமென்ஷன். அதாவது நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்கிறோம், ரொம்ப ஹெல்த்தியாக, ஆக்டிவாக, எல்லா விஷயத்தையும் ரொம்ப நல்லா பண்ணுற மாதிரி, நம்ம உடம்பை வந்து நல்லா வச்சுக்கிட்டு அப்படி இருக்கோமா அப்படின்றது ஃபிசிக்கல் டைமென்ஷன். அடுத்தது social டைமென்ஷன். என்ன தான் நம்ம டேலண்டடாக இருக்கோம், நம்ம வந்து பயங்கர செல்ஃப் கான்ஃபிடென்ஸாக இருக்கோம் அப்படின்னா கூட நம்ம தனியாக எந்த விஷயத்தையும் சாதிக்க முடியாது, தனியாக போய் நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியாது. நம்ம கூட இருக்கிற மனிதர்கள், மற்ற உயிரினங்கள், இது எல்லாத்தோடையும் நம்ம இணக்கமாக வாழணும் இல்லையா? நம்ம வந்து ஐலாண்டில் தனியாக போய் நம்ம வாழலை. ஸோ மற்ற பீயிங்ஸோட, மற்ற உயிரினங்களோட நம்ம எப்படி வந்து பழகுறோம், எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது மென்டல் டைமென்ஷன். அதாவது வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது, முடிஞ்ச அளவுக்கு நமக்கு தேவையான அளவு எல்லா எல்லா விஷயங்களையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்கிறது அப்படின்றது வந்து நமக்கு மற்றவங்களோட பழகும்போது, ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும், ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும் அது வந்து. ஸோ இந்த மென்டல் டைமென்ஷன் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது டிஜிட்டல் டைமென்ஷன். இது வந்து முன்ன ஒரு காலத்தில் இப்படி ஒரு டைமென்ஷன் அப்படின்றது வந்து இருந்திருக்காது, யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க.
அதாவது இப்போ நம்ம நிறையா மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம், எப்பயுமே வந்து ஏதாவது ஒரு கேட்ஜெட்ஸோடு இருக்கிறோம். ஸோ எவ்வளோ நேரம் நம்ம மொபைல் இல்லாமல் இருக்கிறோம், எவ்வளோ நேரம் நம்ம வந்து social மீடியா இல்லாமல் இருக்கிறோம், இந்த மாதிரி நம்ம விலகி விலகி கொஞ்சம் என்ன தான் அதெல்லாம் தேவை அப்படின்னு இருந்தால் கூட அதெல்லாம் இல்லாமையும் என்னால் இருக்க முடியுதா அப்படின்றது தான் வந்து இந்த டிஜிட்டல் டைமென்ஷன். ஸோ இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷன். அதாவது வந்து இந்த ஆன்மீக பாதையில், உண்மையான ஆன்மீக பாதையில் செல்லக்கூடியவங்க ஒரு அன்போட, கருணையோட, மகிழ்ச்சியோட, ரொம்ப ஒரு நன்றி உணர்வோட இப்படிலாம் வந்து இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷனில் நம்ம இருக்கும்போது அது வந்து நம்மளுடைய வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப உதவும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி இந்த அஞ்சு விஷயத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணி நம்மளுடைய பர்சனாலிட்டியை நல்லா டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் attitude அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்துக்குள்ளே வராரு. இதை புரிய வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு கதையும் சொல்கிறாரு. ஒரு ஊரில் ஒரு எலி இருந்திருக்கு. அந்த எலியை வந்து எப்பயுமே ஒரு பூனை வந்து துரத்திக்கிட்டே இருந்திருக்கு, பக்கத்துல இருந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. ஸோ அந்த எலி என்ன நினச்சிருக்கு, நம்ம எப்படியாவது ஒரு பெரிய ஆளாக மாறணும், மாறினா தான் நம்ம நல்லா வாழ முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கு. அதுவும் இந்த பூனை தான் வந்து என்னை துரத்திட்டே இருக்குது, ஸோ இந்த பூனை மாதிரி நான் மாறிட்டேன் அப்படின்னா நம்ம யாருக்குமே நம்ம பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா அந்த ஊரில் இருக்கிற ஒரு குருவை போய் பார்த்துருக்கு. அவர் வந்து நிறையா அவருக்கு வந்து நிறையா பவர் இருக்கா, நிறைய சக்தி இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டு அவர்கிட்ட போகுது. அவர்கிட்ட போய் இந்த மாதிரி நான் வந்து ஒரு பூனையாக மாறணும் அப்படின்னு சொல்லி அதோட ஆசையை வந்து சொல்லியிருக்கு. உடனே அவரும் இந்த எலி மேலே ரொம்ப கருணையாகி சரின்ட்டு பூனையாக அதை மாற்றிருக்காரு. அதுக்கடுத்து அந்த பூனையை வந்து ஒரு நாய் துரத்த ஆரம்பிச்சிருக்கு. உடனே வந்து இது என்ன நினச்சிருக்கு, நம்ம நாயாக மாறினா தான் நம்ம மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி திரும்ப போய் அந்த குருவை பார்த்து கேட்டு நாயாக மாறிடுச்சான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளாக பார்த்தா சிங்கம் வந்து அதை துரத்த ஆரம்பிச்சிருக்கு அதோட உணவுக்காக. அதுக்கிட்டேருந்து தப்பிச்சு வந்த இந்த நாய் வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, நம்ம வந்து சிங்கமாக மாறினா தான் நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த குரு கிட்ட கேட்டு சிங்கமாக மாறி இருக்கு. கொஞ்ச நாள் வந்து காட்டுக்கே ராஜாவாக வந்து சுற்றி இருக்கு. அப்போ ஒரு சில மனிதர்கள் வந்து அதை பிடிச்சி ஒரு கூண்டுக்குள்ளே அடைக்கிறதுக்காக வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தோன்னா இதுக்கு ரொம்ப பயமாயிருச்சு. நம்ம மனிதனாக மாறினா தான் நம்ம நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அந்த குரு கிட்ட போய் கேட்டிருக்கு. இதை கேட்ட குரு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ என்னதான் வந்து ஒரு சிங்கமாக மாறினா கூட, காட்டுக்கே ராஜாவாக இருந்தால் கூட உன்னுடைய மனநிலை வந்து இன்னுமே வந்து ஒரு எலியை போல தான் இருக்குது. உன்னோட பேர், புகழ், பதவி இதெல்லாம் வந்து உனக்கு எதுவுமே செய்ய போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த எலிக்கு வந்து புரிய வச்சுட்டு திரும்ப அதை எலியாவே வந்து மாற்றிட்டாராம். இந்த கதையிலேருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ நான் ஒரு வேலையில் இருக்கேன், அந்த வேலை எனக்கு பிடிக்கல அப்படின்னா இமீடியட்டாக அந்த வேலையை மாற்றணும். ஒரு விஷயம் நான் வாங்கியிருக்கேன், ஒரு பொருள் நான் வாங்கியிருக்கேன், அந்த பொருள் எனக்கு பிடிக்கல, உடனே நான் வந்து இன்னொரு பொருள், இன்னொரு பிராண்ட், இப்படி போகிறத விட நம்மளுடைய ஆட்டிடியூடை மாற்றிக்கிறது தான் வந்து சரியான அணுகுமுறை அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம எங்கே போனாலும் எந்த செயலில் இறங்கினாலும் அதில் வந்து நமக்கு ஒரு லிமிட்டேஷன்ஸ், சில பிரச்சனைகள், சில விஷயங்கள் தடைகளாக நமக்கு இருக்க தான் செய்யும். ஆனால் அதையெல்லாம் நம்ம வந்து தடைகளாக பார்க்காம ஆப்பர்ச்சுனிட்டிஸாக பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. வாழ்க்கையோட அழகே வந்து அதில் உள்ள ரிஸ்கில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ரிஸ்க்கு தான் நம்மளை வந்து கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நம்மளை வெளியில் தள்ளுமா. இப்போ வந்து நம்ம ஒரே மாதிரி இப்படியே இருந்து நான் பழகிட்டேன், இது எனக்கு நல்லா இருக்குது, இந்த வேலையில் இருக்கிறது நல்லா இருக்குது, இந்த விஷயம் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, இது இதுக்குள்ளேயே நான் வாழ்ந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்கிறோம் இல்லையா?
இப்போ நம்மளை வந்து அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே தள்ளி நம்மளை கொண்டு போகிறது வந்து ரிஸ்க் தான். ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அந்த தைரியம் இருக்கும்போது தான் நம்மளால் அப்படி போக முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து நம்ம சில விஷயங்களை செய்யும்போது தான் நமக்கு அவார்டு கிடைக்கும், நமக்கு வந்து பெருமை கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது வந்து ஒரு தண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்ற அளவுக்கு சொல்கிறாரு. இந்த புத்தகம் நிச்சயமாக நம்மளோட leadership ஸ்கில்ஸை வளர்த்துக்கணும், நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை வளர்த்துக்கணும், நம்ம வாழ்க்கையில் வந்து ரொம்ப ஒரு பெரிய இடத்த அடையணும், ரொம்ப முன்னேறணும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுற எல்லாருக்கும் இந்த புத்தகம் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். நிச்சயமாக எல்லாரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான பதிவோடு நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். வாசிப்பை நேசிப்போம், அன்பை சுவாசிப்போம், பிரபஞ்சத்தை அன்பால் நிறைப்போம், அடுத்த தலைமுறைகளை காப்போம்.